காசு எவ்வளவு கொடுத்தாலும் கடையில் கிடைக்காது. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ஆரோக்கியமான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் முழு கோதுமை எடுத்திருக்கேங்க. இந்த கோதுமை பார்த்தீங்கன்னா நான் சுத்தமாக கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் கழுவி காய வைக்கலன்னா கழுவிட்டு நல்லா ஃபேன் காற்றுலேயே காய வச்சா கூட போதுமானதாக இருக்கும். 250 ml கப்பில் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. இதில் நெய் சேர்த்து விட்டுக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய்யில் செஞ்சால் இந்த ரெசிபி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெயில் செய்யலாம். இல்லைனா பாதி நெய் பாதி எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் உருகட்டும். இப்போ நெய் நல்லா உருகிடுச்சுங்க. நாம் எடுத்து வச்ச இந்த கோதுமை அதை இதில் சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கோதுமை நல்லா படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நிறம் மாறி வரணும். 2 நிமிஷமாக நான் கோதுமையை வறுத்துட்ருக்குறேங்க. இப்போ லேசாக நிறம் மாறி வந்துட்டுருக்கு பாருங்கள். கோதுமை அப்படியே படப்படன்னு வெடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று ஒன்று வெடிச்சிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் எல்லாமே பொரிஞ்சு வந்து இன்னும் கொஞ்சம் நிறம் மாறினோடனே நாம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எப்படி வெடிக்குதுன்னு. இப்போ பாருங்கள், கோதுமை நல்லா வறுபட்டுடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த பதம் வந்தால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் வடிகிற மாதிரி வழக்கரண்டி எடுத்துக்கோங்க. அது ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இதை அள்ளி நம்ம இதில் போட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய நெய் எல்லாமே இதில் வடிஞ்சிரும். கோதுமை எல்லாத்தையும் இந்த வழக்கரண்டியில் போட்டுட்டேங்க. நெய் எல்லாமே பாருங்கள் கிண்ணத்தில் வடிஞ்சிருக்குது. இதை நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். இந்த கோதுமையை ஆற விடணும். நான் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். கோதுமை வறுத்தா அந்த நெய் கடாயை நம்ம மறுபடியும் பயன்படுத்த போகிறோம். மிச்ச நெய்யும் கடாயில் இருக்குது. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். 10 முந்திரி பருப்பை நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கிறேன். 10 பாதாம் பருப்பு அதுவும் பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். 10 பிஸ்தா பருப்பு பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மூணுமே கொஞ்சம் வறுபடட்டும். ஸ்டவ்வு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் இல்லை அது சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வேர்க்கடலையே நல்லா வறுத்துட்டு தோலை நீக்கிட்டு அதை நீங்கள் 1 2 இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ந்த திராட்சை அதையும் சேர்த்துக்கலாம். இதிலே கருப்பு திராட்சைன்னு ஒன்று இருக்குது, அது இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொஞ்சம் நேரம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம வறுத்தாலே போதும். நிறம் மாறி வந்த உடனே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த திராட்சை எல்லாமே நல்லா உப்பி வந்திருக்குது. இந்த மாதிரி வந்தாலும் போதும். நம்ம சேர்த்த அந்த பருப்புகளும் பாருங்கள் நிறம் மாறி வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நாம் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
எல்லா பருப்பையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இதில் மிச்சம் நெய் இருக்குது. இதை நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இதை அப்புறமா நாம் தேவைப்படும் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச கோதுமை பாருங்கள், இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. நம்ம வடிகட்டியில் போட்டு வடிகட்டினதுனால அதில் ஒட்டியிருந்த நெய்களும் வந்துட்டுருக்கு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரே பேட்சாக அரைச்சி எடுத்துட்டேங்க. பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக இருக்கும். இந்த பதத்தில் தான் நாம் அரைச்சிக்கணும். இதை நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
அப்படியே சாயமா.
அரைச்சிட்டு இந்த மாதிரி தட்டில் பரப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா அரைச்சதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும். சூடு ஆறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நாம் எந்த கப்பில் கோதுமை அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப்பு நான் வெல்லம் பொடிச்சு எடுத்துருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். அந்த கப்புலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதில் ஒட்டி இருக்கிற வெல்லம் எல்லாம் வந்துடும். அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். தண்ணியை சேர்த்துட்டு அப்படியே மிதமான தீயில வச்சு கலந்து விடுங்க. இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரணும். வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கோதுமை பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சது இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. நாம் வறுத்து வச்ச இந்த நட்ஸ் இது எல்லாத்தையும் அதில் சேர்த்து விட்டுறலாம். மிச்சமான நெய் நான் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அதில் வந்து இழுத்துருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் தான் மிச்சம் இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா வீட்டில் கோதுமை இருந்ததுன்னா சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுத்துர்லாங்க. இதுக்கு நீங்கள் கோதுமை மாவு பயன்படுத்தலாமான்னு கேட்பீங்க. கோதுமை மாவுலாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமையை வச்சு தான் இந்த ரெசிபியை செய்யணும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், நம்மளுடைய உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. நாம் ரெடி பண்ண இந்த வெல்லம் தண்ணி அதை சேர்த்துக்கலாம். அதுவும் வடிகட்டி தான் நான் சேர்க்க போகிறேன். கோதுமை வடிகட்டி வச்சோம் இல்லைங்களா, நெய்யிலேருந்து எடுத்து அந்த ஸ்ட்ரெயினர் தான் பயன்படுத்துகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்துறாதீங்க. நான் பாதிக்கும் மேலே சேர்த்துருக்கேன். சூடாக இருக்கிறதுனால ஸ்பூனில் கலந்துக்கிறேன். இருந்த வெல்லம் தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சதுனால அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். சப்போஸ் நீங்கள் வெறும்னே நீங்கள் அரைக்கிறீங்க, இல்லை ஏலக்காய் பொடியே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை அரைக்கும் போதே நீங்கள் சேர்த்து விட்டுக்கலாம். இதை மறுபடியும் கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் சூடு குறையிற வரைக்கும் ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. அப்புறம் நம்ம கைகளை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் ஸ்பூன் எடுத்துடுறேன். ஓரளவுக்கு சூடு குறைஞ்சிருக்கு.
ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கைகளில் எடுத்து உருட்டை வருதான்னு பார்த்துக்கோங்க. நல்லா உருட்டை வருதுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உருண்டைகளையும் நான் பிடிச்சி எடுத்துட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 உருண்டை வந்திருக்கு. நாம் ஒரே ஒரு கப்பு கோதுமை தான் பயன்படுத்தணும். கொஞ்சம் நட்ஸு, நெய், வெல்லம் இவ்வளோ தாங்க நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இது நட்ஸுக்கு பதில் நான் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். நெய்க்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லமும் கோதுமையும் இருந்தால் போதும், இந்த உருண்டையை நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ladoo இது. வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சட்டுன்னு இதை சுலபமாக செஞ்சு கொடுத்துடலாங்க. இப்போ நான் இதை உடச்சிட்டு உங்களுக்கு டேஸ்ட் காட்டுறேன். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அழுத்தி உடைச்சா நல்லாவே உடைக்க வருது. பாருங்கள், இப்போ வந்து ஒரே கையிலேயே உடைக்க முடியுது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோதுமையை நம்ம குருணை குருணையாக கொஞ்சம் அரைச்சதுனால கொஞ்சம் நல்லா நர நரன்னு கடித்து சாப்பிட்றா போல் இருக்குது. ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்குது. நம்ம சேர்த்த அந்த நெய், அந்த நட்ஸு, அதுக்கப்புறம் சேர்த்துருந்த அந்த வெல்லம், அதோட இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரெசிபி. உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான கோதுமை, அதாவது முழு கோதுமையை வச்சு இந்த ரெசிபியை நாம் செஞ்சுருக்கிறோம். அதனால தான் நான் ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு சொன்னேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.